எல்லாருக்கும் வணக்கம். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு அக்டோபர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம், இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி, இதுதான் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை தீர்மானிக்குமே தவிர பொது பலன்கள்லாம் எல்லா பலனுமே நமக்கு நடந்துடும் அப்படின்னு மனசில் ஆசை வளர்த்துக்காதீங்க. கன்னியில் பெண் அக்டோபர் மாதம் அப்படின்றது எல்லா விதத்துலேயுமே ஒரு நல்ல மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது பொது பலன்களில். இந்த மாதத்தில் நெகட்டிவாக சொல்லணும் அப்படின்னா செலவுகள் கொஞ்சம் அதிகமாக ஏற்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அடுத்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலம். ஏன்னா அந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரியாக தூக்கம் வராது, தேவையில்லாத கனவுகள் வர்றது, மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படும். அது கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, இல்லை கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், அம்மா அப்பாவாக இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதே மாதிரி தான் வேலை பார்த்துட்ருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாதத்தில் பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்ன்றது இல்லை தான். நல்ல விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
இன்னும் சில பேருக்கு சொல்லணுன்னா புதுசாக காதல் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே காதல் உறவில் இருக்கவங்களுக்கெல்லாம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கிறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளிநாடு போய் படிக்கணும், வெளி மாநிலங்கள் போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். அதில் இந்த மாணவ மாணவிகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த படிப்பு சம்மந்தமாக உங்களோட ஆசைகள் அப்படின்றது நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள்லாம் நல்ல விதமாகவே தான் இருக்குது. வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டோன்னா நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் தான். உங்களோட ஜாதகம்ல கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா கண்டிப்பாக சில பேருக்கு நீங்கள் விரும்பக்கூடிய அந்த கவர்மெண்ட் வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும் தான். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியே வந்து அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருப்பாங்க, அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும். இன்னும் சில பேருக்கு பழைய கம்பெனியில் சேலரி பெண்டிங் இருக்கும், உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு வேலையில் சேர்ந்துருப்பீங்க, வேலையை விட்டு நின்றுருப்பீங்க, இன்னும் உங்களோட சர்டிஃபிகேட்லாம் கொடுக்காம இருப்பாங்க, அதெல்லாம் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்தும் சரி, அதே மாதிரி ஏற்கனவே வேலை பார்த்த இடங்கள்ல இருந்தும் சரி, ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு தொழில் வகையிலலாம் ஒரு நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதான். சின்ன சின்ன கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றது எல்லா விதத்துலையுமே கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும்.
வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட சொந்த விஷயங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதுவுமே நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். சில பேர் ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ இருந்துட்டு அங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கோ மாநிலத்துக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. அதுவும் நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். இந்த வீடியோவில் சில விஷயங்கள் மட்டும்தான் சொல்லியிருக்கேன் நான். ஏன்னா எல்லா விஷயத்தையும் சொல்கிறோன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். சிம்பிளாக சொல்லி முடிக்கணும் அப்படின்னா கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே இந்த அக்டோபர் மாதம்ன்றது ஒரு நல்ல மாதம் தான். இருந்தாலும் இது பொது பலம்தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யாரெல்லாம் நல்ல பலன்கள் அதிகமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் கன்னி ராசி கன்னி லக்னம் ரெண்டுமே கன்னியாக இருந்து உங்களோட ஜாதகமும் நல்ல விதமாக அமைஞ்சு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு ஃபேவராக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த அக்டோபர் மாதம் அப்படின்றத ஒரு சந்தோஷமான மாதமாகவே வாழ்ந்துக்கலாங்க. அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் நல்லதே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் கன்னி ராசியாவோ இல்லை கன்னி லக்னமாகவோ இருந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்களும் நல்ல விஷயங்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம் தான். நான் சொல்லியிருக்கிறது இந்த கன்னி ராசி கன்னி லக்னம் ரெண்டுமே கன்னியாக இருந்து ஜாதகமும் நல்லா இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் நல்லபடியாக இருந்ததுன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு கடவுள் ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்காரு. நீங்களும் அதை நல்ல விதமாக எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.